Hi friends, this number welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே இருக்கிறோம்னா OFT அண்ணா நகரில் இருக்கிறோம். OFT அண்ணா நகரில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு ஒன்று விலைக்கு வருது. அந்த வீட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். எனக்கு பின்னாடி இருக்க வீடு தான் இந்த வீடு தான் அது. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. வெறும் 23 லட்சத்துக்கு வந்திருக்கு. அதாவது 436 சதுரடி இடத்துல ஒரு 6 சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு அழகான வீடு. இதில் ஒரு பியூட்டி என்னன்னா ஒரு 16 லட்சம் லோனே இருக்குது அந்த வீட்டுக்கு. ஒரு வருஷம் தான் ஆச்சு இந்த வீடு கட்டி, ஒரு வருஷம் தான் ஆச்சு. 16 லட்சம் லோனே இருக்குது. ஒரு 7 லட்ச ரூபாய் கையில் கொடுத்துட்டாங்க வீட்டையும் நம்ம சொந்தமாக்கிடலாம். வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். 2 பெட்ரூமுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹாலு, கிச்சன், பெட்ரூம் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் இருக்கும். அதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ஸோ வந்து ஒரு 7 லட்ச ரூபாய் கையில் கொடுத்துட்டாலே உங்களுக்கு லோன் எலிஜிபிளாக இருந்ததுன்னா 7 லட்ச ரூபா கையில் கொடுத்துட்டு இந்த வீட்டுக்கு கூடி வந்துடலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. அந்த வீட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க வீட்டுக்குள்ளே போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. 436 சதுரடி இடத்துல 6 சதுரத்தில் வீடு போட்டிருக்காங்க. இதோடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 23 லட்சம் தான். ஒரு 16 லட்ச ரூபா லோனில் இருக்குது. ஸோ 7 லட்ச ரூபா கையில் கொடுத்தா வீடு எடுத்தலாம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.